அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினம் ஒரு துவா கற்றுக்கொள்வோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய துவாவில் நோயாளியை நலம் விசாரிக்க செல்லும் பொழுது ஓதக்கூடிய ஒரு துவாவை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய துவாவில் பார்க்க இருக்கிறோம். ஒருவரை நோய் நலம் விசாரிக்க சென்றால் அவருக்கு ஆறுதல் வார்த்தை சொல்வதுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவாவை ஓதுவதும் ஒரு சிறந்த ஒரு செயல். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தாரில் யாரையாவது நோய் நலம் விசாரிக்க சென்றால் அவர்களை தடவி ஒரு அற்புதமான துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள். அது என்ன துவா? புகாரி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்பில் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹும்ம ரப்பன்னாஸ் அதிஹிபில் பஅஸ இஷ்ஃபிஹி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. மீண்டும் பாருங்கள். அல்லாஹும்ம ரப்பன்னாஸ் அதிஹிபில் பஅஸ இஷ்ஃபிஹி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. துவாவை இன்ஷா அல்லாஹ் நாமும் நோயாளிகளை நலம் விசாரிக்க செல்ல பொழுது ஓதக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.